அவன் பார்க்குறான், நம்மளாம் கணக்கு எழுதணும், வீட்டில் உப்பு இருக்கா, பருப்பு இருக்கா, புளி இருக்கா, பணம் பேங்க்கில் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க் பேலன்ஸை பார்க்குறோம். யமதர்மராஜா நம்ம பேலன்ஸை பார்க்குறாரு. வயசு 40 ஆச்சு, இன்னொரு 4 வருஷம் இருக்குது, இன்னொரு 7 வருஷம் இருக்குது, இன்னும் 6 மாதம் இருக்குது, இன்னும் 4 நாள் தான் இருக்குது, இன்னும் 1 நாள் தான் இருக்குது, இன்னும் 1 ஹவர் தான் இருக்குது அப்படின்னு யார் பார்க்குறா? யமதர்ம. நம்முடைய கணக்கை, நம்முடைய ஸ்டேட்டஸை அவர் பார்க்குறார். நீங்களா அடுத்த இதை பார்க்குறீங்க, ஸ்டேட்டஸை. நம்ம ஸ்டேட்டஸை அவர் பார்க்குறார். கணக்கு முடிஞ்சதோ இல்லையோ அப்படின்னு நான் சொல்ற நக்கீரர் சொல்றார், கணக்கிட்டு கொண்டிருந்து காலனார் நம்மை வணக்கி வலைப்படா முன்னம் காலத்தால் பிணக்கு இன்றி கைலாயமேவிய நல் சூலத்தான் பாதம் தொழுது விடு. என்னைக்கு கணக்கு முடியும்னு தெரியாது. நம்ம வேணா ஏட்டு கணக்கை மாத்தி மாத்தி எழுதுனா ஈசன் போட்ட கணக்கை யாரும் மாத்தவே முடியாது அல்லவா?